நானா இலக்காரம், என் பீனா பலகாரம்னுவாங்க. தமிழர்னா உங்களுக்கு இலக்காரம், தமிழ்னா இலக்காரம். தமிழ் மொழிக்கான உரிய இது கொடுக்க மாட்டீங்க, தமிழுக்கான கிராண்ட் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் பேசும்போது மட்டும் தமிழர் பெருமை பேசுவீங்க, ஓட்டு கேட்க மட்டும் வந்துருவீங்க. நாம் தமிழர் கட்சி சொல்லுகிற கோட்பாடு இங்கே எல்லோருக்கும் விகிதாச்சார அடிப்படையில் உரிமை உண்டு. இந்தி மொழிக்காரராக கூட இருக்கலாம். இங்கே என்ன பண்றாங்க, எந்த காத்தை சுவாசிக்கிறாங்க? இந்த தமிழ் காத்தை தான் சுவாசிக்கிறாங்க. திராவிட களஞ்சியம் என்று ஏற்படுத்தி தமிழ் நூல்களை வைக்க வேண்டிய தேவை யாருக்கு ஏற்பட்டது? இப்போ ஆந்திராவில் போய் திராவிட தமிழர் கட்சின்னு ஒருத்தர் போய் நின்றுட முடியுமா? நீங்க சொல்லுங்க. ஆண்மை இருந்தா, திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, வீரம் இருந்தா, திமுகவோ அல்ல மற்ற எந்த கட்சிகளோ இந்த சொல்லாடலோட திராவிட தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு போய் நீங்க கேரளா உள்ள போயிடுங்க.
திராவிட தமிழர் கட்சி.
மோடி கூட எவ்வளவு ஆணவம் இருக்கும் பாருங்க. தமிழ் மக்கள் மேல் செலுத்தப்படுகிற அவமானம்னு நினைக்கிறேன். Insult on the Tamil society நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் திருக்குறளை பேசுவார் மோடி தப்பு தப்பா, இன்னொரு பக்கம் இந்தியில் உண்மையிலே தமிழை நேசிக்கிறேன்னா ஒரு 15 நிமிஷம் உரையை நீங்கள் இந்தியில் எழுதி தமிழ் மனப்பாடம் பண்ணிப்பாங்க. ரெண்டு இட்லி எடுத்துட்டு வாடான்னா அவனுக்கு தெரியல, இட்லி அப்படின்னா நீங்க சொல்லணும் தோ தோ தோன்னு. இங்க வந்து பிழைக்கிறதுக்கு வர்றவன் இந்த மொழியை கத்துக்க மாட்டான்னா தெலுங்குரோ மலையாளியோ கன்னடமோ எங்க காதல் பண்றாங்க?
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபிசந்தமிழ். பரபரப்பாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டு வருகின்ற இந்த ஒரு வேளையில் எல்லா கட்சி மேலேயும் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு விமர்சனத்தை நம்முடன் பகிர்ந்துகிட்டு இது விமர்சனமா இல்லையா என்பதை பகிர வந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்போதும் தேர்தல் நெருங்கி வர நேரத்துல வந்து கொள்கைகளை விட்டு கொடுக்கிற கட்சின்னு சொல்லிட்டு அவங்க செய்யற ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் அவர்கள் கொள்கைக்கு தாண்டி ஒரு விஷயத்தை பண்ற போது அது மக்கள் மத்தியிலே பேசு பொருளாக ஆகிறது. எனவே மொழி தமிழர் தமிழ் என்று பேசுகின்ற நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்காக வந்து சௌராஷ்டிரா மொழியில வந்து ஓட்டு கேட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் அல்லாமல் வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில வீரப்பனுடைய மகளுக்கு வந்து கன்னடத்துல பேசி அந்த மக்கள் கிட்ட ஓட்டை வந்து சேகரிச்சாங்க. எனவே மொழி மொழி என்று இந்த உரிமையை பேசிக்கொண்டு ஓட்டுக்காக நாடகம் போடுகிறதா நாம் தமிழர்னு விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் நாம் தமிழர் கட்சி யாருக்கான கட்சி என்று நீங்கள் பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி ஏதோ தமிழர்களுக்கு மட்டுமான கட்சி போலும் மற்றவர்களுக்கு மாற்று மொழியாளர்களுக்கு இங்கே இடம் இல்லாதது போலும் ஒரு பொய் பரப்புரை செய்யப்படுகிறது. அப்போ அது இல்லை. இங்கே எல்லா மொழியை சார்ந்தவர்களுக்கும் நாம் தமிழர் இடம் அளிக்கிறது, எல்லா மொழியும் ஏற்றே தான் நாம் தமிழர் இயங்குகிறது அப்படின்றது தான் நாம் தமிழரோட கோட்பாடு. ஆனால் எங்கே இங்கே சிக்கல் வருதுன்னா, நாம் தமிழர் கட்சி சொல்லுகிற கோட்பாடு இங்கே எல்லோருக்கும் விகிதாச்சார அடிப்படையில் உரிமை உண்டு, எண்ணிக்கையின் அடிப்படையில் எந்த மொழி சேர்ந்தவரும் இருந்தாலும் சரி, அவங்க இந்தி மொழிக்காரராக கூட இருக்கலாம். இந்த மொழியில் அவர் இந்த மாநிலத்தை நேசிக்கிறாரு, இந்த மாநிலத்திற்காரா தன்னை அடையாளப்படுத்தி கொள்கிறாருன்னா அவருக்கு விகிதாச்சார அடிப்படையில் உரிமைகளை கொடுப்பது எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் ஆளுகிற தலைமை பொறுப்பு என்பது தமிழர்களுக்கு இருக்க வேண்டும் என்கிற கோட்பாடு தான் நாம் தமிழரோட கோட்பாடு. இப்போ இந்த வெளிச்சத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மாற்று மொழியை வெறுக்கிறதா, ஏற்கிறதா, நேசிக்கிறதா அப்படின்றதா கேள்வி. இப்போ நாம் தமிழர் கட்சி எப்போதும் சொல்லுது, நீங்க இதெல்லாம் சகோதர இனங்களை, அதை நாங்கள் எப்போதும் நேசிக்கிறோம். குறிப்பா தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இவை தமிழ்லேருந்து வந்தவங்க, துளு உட்பட, இப்போ துளு உட்பட தமிழ்லேருந்து வந்தவங்க, இது தமிழ் பெற்றெடுத்த மொழிகள் அல்லது தமிழின் சகோதர மொழிகள் அப்படின்றத நாம் தமிழரோட கோட்பாடு.
துளு உட்பட தமிழ் போன மொழிகள்.
அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து உறுதிப்படுத்தும் விதமா, இதை சொல்லும் விதமா நாம் தமிழர் கட்சி எங்கெங்கெல்லாம் வந்து மாற்று மொழியாளர்கள் இருக்கிறாங்களோ அந்த இடங்கள்ல இதை நம்ம கேட்கிறோம். ஏன் நம்ம அதை கேட்கிறோம்னா, முக்கியமான அதோட உள்நோக்கமே, அதோட அடிப்படை நோக்கமே இல்லை, நாம் தமிழர் கட்சியில மாற்று மொழியாளர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு, அவர்களுக்கு உரிய இடம் அளிக்கப்படும், அவர்கள் இங்கே அவர்களுடைய மொழியும் பாதுகாக்கப்படும். தமிழ் மொழி எப்படி பாதுகாக்கப்படுகிறதோ அதே போல, ஏன்னா அடிப்படையில தமிழ் மொழியை நேசிக்கிற நாம் தமிழர் கட்சி, தன் தாய்மொழியை நேசிக்கிற நாம் தமிழர் கட்சி, தன் தாய்க்கு தான் எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறேனோ அதே போல மற்றவருக்கும் அவரோட தாயை நேசிக்க அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க உரிமை உண்டு. அந்த உரிமையை காப்பாற்றி கொடுக்க வேண்டிய கடமை தனது எனது என்று நாம் தமிழர் நினைக்கிறது தான் கோட்பாடு.
இல்ல, விமர்சனம் என்ன அப்படின்னா வந்து இதேதான், மற்ற கட்சிகளும் செய்வது அதுதானே, அவர்களுடைய தாய்மொழியை அவர்கள் நேசிக்கட்டும், அந்த ஒரு மொழிக்கான அடிப்படையை கொடுக்கிறோம். அப்போது நாம் தமிழர் மேடைகள்ல சொல்லுகின்ற மேடைகள்ல என்ன சொல்லுச்சு, இங்க வேலைக்கு வரியா தமிழை கத்துக்கோ, இங்க தானே உனக்கு வேலை செய்யற, இங்க தானே அரசு பண்ணி ஏன் சம்பளத்தை தானே வாங்குற, தமிழை கத்துக்கோ. இந்த ஒரு அடிப்படையான பிரச்சாரத்தை வைத்து தான் இப்போ இதை பேசுறாங்க.
இப்போ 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 நாம பேசுறோம்ல, இப்ப கன்னடத்துல ஓட்டு கேட்கிறோம்ல, அவர்கள் தமிழ் அறியாதவர்கள் நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ் அறிந்தவர்கள் தான்
தெலுங்குல கேட்கிறோம்ல, அவர்கள் தெலுங்கு அறியாதவர்கள் நீங்க நினைக்கிறீங்களா? அவர்கள் தமிழ் அறியாதவர்கள் நினைக்கிறீங்களா? அவர்களும் தமிழ்.
தெரிந்திருக்க கூடும்,
இதே கன்னடர்களுக்கும் இதே மலையாளிகளுக்கும் இது பொருந்தும். இங்க இருக்கிற எல்லா சகோதர இனத்திற்கும் தமிழ் மொழி நல்லா தெரியும். ஆனா நம்ம எப்படி அதை எப்படி நம்ம வெளிப்படுத்துறோம்னா, நமக்கு அவர்கள் மொழி மீது இருக்கிற மரியாதையை நம்ம சொல்றோம். அது எந்த விதத்திலும் தமிழ் மொழியை விட்டு கொடுத்ததா ஆகாது. நான் எப்படி உங்களுக்கு புரியுதா சொல்ல பாருங்க. இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய மொழியா நீங்க சொல்லுங்க. எந்த பள்ளிக்கூடத்துலையும் சரி, நீங்க 1967 ஐயா அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்த மொழிக்கான கட்டாய சட்டத்தின் கூட சரி, ரீஜனல் லாங்குவேஜ் தான் இருக்கும். முதல்ல பார்ட் 1ல ரீஜனல் லாங்குவேஜ் விருப்ப மொழி தான் இருக்குமே தவிர உங்களுக்கு அதுதான் கட்டாய மொழியா இருக்கும்.
விருப்ப பாடம் தான் இருக்கும்.
அது வந்து அது தமிழ் தான் இல்லை, அந்த பகுதியில் தமிழ் தான் இல்லை, ரீஜனல் லாங்குவேஜோ அல்லது வேறு எந்த தாய்மொழியாக கொண்டு அந்த மொழி இருக்கும்.
இல்லதான். எந்த மொழி விரும்புகிறார்களோ அந்த மொழியை படித்துக் கொள்ளலாம்,
அப்போ அதுக்குள்ள தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், வேறு எதுனா சௌராஷ்டிரா உட்பட எது இருந்தாலும் அது அடங்கும்.
எடுத்துக்கலாம்.
பார்ட் 2ல ஆங்கிலம் கட்டாயம். நீங்க தமிழ் படிக்காம ஆங்கிலமும் தெலுங்கும் படிச்சு தமிழ்நாட்டில் வெளியே வந்துட முடியும்.
நீங்க ஆங்கிலமும் கன்னடமும் படிச்சு, ஆங்கிலமும் இந்தியும் படிச்சு தமிழ்நாட்டில் வெளியே வந்துட முடியும்.
வெளியே வந்துட முடியும்.
ஆனா தமிழ் படிக்காமலே நீங்க வெளியே வர முடியும். தமிழை படிக்க, ஆனா ஆங்கிலத்தை படிக்காம வெளியே வர முடியாது. இது தமிழ் மொழியை விட்டு கொடுத்ததா, அல்லது இந்த ஒரு அச்ச உணர்வு ஏற்படுத்திக்கல மற்ற கட்சிகளை அதை பொய் பிரச்சாரம் பண்ணி பொய் பரப்புரையில் நாம் தமிழர் கட்சி மாற்று மொழியாளர்களை வெறுக்கிறது, எதிர்க்கிறதுன்றது அப்படி இல்லை, நாங்க இன்னமும் நேசிக்கிறோம் காட்டுற நாங்கள் வந்து தமிழை விட்டு கொடுத்தவர்களா? அதுவா? இப்ப 2011 ஒரு ஜீவோ போட்டுங்க, அறிவன் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு பெரிய அது துறையில் ஆராய்ச்சியே பண்ணியிருக்காரு. நான் 2011 இந்த கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள் பிறப்பித்த அரசாணையில 3 ஆண்டுகள் தமிழகத்தில் இருந்தாலோ அல்லது தமிழ்நாட்டில் பிறந்தாலோ அவர் தமிழர்ன்றது அப்படி கூட ஒன்று இருக்க முடியுமா? இது தமிழர்களுடைய உரிமையை தமிழை விட்டு கொடுப்பதா, அல்லது நாங்கள் வாக்கு கேட்கும்போது சகோதர இனத்தோடு நாங்கள் நேசமா இருக்கோம், மற்ற மொழியாளர்கள் நேசிக்கிறோம் நாங்கள் சொல்றது மொழி உரிமையை விட்டு கொடுத்ததாகுமா? இதையும் தாண்டி வாங்க, நீங்க இங்க வந்து ஒரு சட்டம் இருக்குது, எல்லா நிறுவனங்களும் தமிழ்ல பெயர் பலகை எழுதணும், பெரிய அளவில் எழுதணும், அதை விட குறைந்த அளவில் மற்ற மொழியில எழுதணும்னு இருக்குது. நான் இப்ப பரப்புரை போயிட்டு வரேன், 1000 விளக்குல போயிட்டு வரேன். பெங்காலில இருக்கு, ஹிந்தியில இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் இல்லை. அரசு இருக்குல்ல, நீங்க நான் சொல்றேன், நீங்க எங்க வேணா போய் பாருங்க, இங்க குறிப்பா சென்னை முழுக்க நீங்க எங்க வேணா போய் பாருங்க, ஏதாவது நீங்க நான் சொல்ற விதத்துல மேல முதல் இடத்துல தமிழ்லையும் அதற்கு பிறகு அடுத்தடுத்த மொழிகள்ல சின்னதுலயும் இருக்கா பாருங்க. ஆங்கிலத்துல பெருசா இருக்கும், அதுக்கு கீழே அதே உச்சரிப்பு தற்பவம் தற்சமம்னு வாங்க, ஈக்குவலான வார்த்தை கூட போட்டிருக்காங்க. அந்த பாவம் வர அதே இப்ப சுரேஷ்னா ஆமா டிப்பன் ரெடின்னு இருக்கும்.
டிப் அண்ட் ரெடின்னு இருக்கும்.
இதையெல்லாம் கேள்வி கேட்காத திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்கு எதிராக இருக்குதா, இல்லை தன்னோட மாற்று மொழியாளர்களை சகோதர மொழிகள் நேசிக்கிறோம்னு சொல்ற நாம் தமிழர் இருக்குதா? நீங்க இங்க நம்ம சென்னைன்னு போட்டு, நம்ம தமிழை போட்டு சென்னைன்னு பெருசா இங்கிலீஷ்ல போட்டு இங்க சென்னை பூரா வச்சிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழிக்கு எதிராக இருக்குதா, அல்லது சகோதர இனங்களுக்கு நாங்க உங்க கூட தான் நிக்கிறோம்னு சொல்ற நாம் தமிழர் எதிராக இருக்குதா? இந்த தமிழ் நூட்களை எல்லாம் கொண்டு போயிட்டு திராவிட களஞ்சியம்னு ஒரு இது ஏற்படுத்தி அதுல சேர்க்க முயற்சி பண்ணாங்க. அப்ப நாம எதிர்த்தோம், அதை நாம் தமிழர் நாங்க எதிர்த்தோம், மற்ற கட்சிகள் எதிர்க்கல. இப்போ திராவிட களஞ்சியம் என்று ஏற்படுத்தி தமிழ் நூல்களை வைக்க வேண்டிய தேவை யாருக்கு ஏற்பட்டது? அப்ப அதன் மூலமா என்ன? அப்ப அதன் மூலமா திமுக தமிழ் மொழிக்கு எதிராக இருந்ததா, அல்லது சகோதர இனங்களுக்கு ஆதரவா நாங்க உங்களோட நெருக்கமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் மொழியில பேசி புரிய வைக்கிறதுக்காக பேசுற நாம் தமிழர் மொழியை விட்டு கொடுத்ததா நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் தன் தாய்மொழியை நேசிக்கிறது போலவே எல்லா சகோதர இனங்களும் அவர்களோட தாய்மொழியை நேசிக்க வேண்டும். அந்தந்த இனக்குழுக்களுக்கு அந்தந்த மொழிவாரி இனங்களுக்கு அவர்கள் மாநிலங்களில் முழு உரிமை கிடைக்கணும். இங்கேருந்து தமிழர்கள் ஆந்திராவில் போனால் ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து தெலுங்கர்களுக்கு என்ன உரிமை கிடைக்குதோ அதே அளவுக்கு உரிமை கிடைக்கணும். இதையெல்லாம் உறுதிப்படுத்தணும், சமமாக நடத்தணும்னு சொல்ற நாம் தமிழருடைய செயல்பாடு எப்படி தவறாக இருக்க முடியும்? அப்போ இந்த புரிதலை ஏற்படுத்துவதற்காக அப்படி கேளுங்க, அது ஒன்றும் தவறில்லை. ஏன்னா இது ஏன் நாம இது குறிப்பாகவே அதை நம்ம செய்ய வேண்டிய சூழல் வருது, இல்லை அதை நம்ம கேட்க வேண்டிய சூழல் வருதுன்னா, இது ஒரு பிரச்சாரமாக முன்வைக்கப்படுது திமுகவாலையும் அதிமுகவாலையும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, குறிப்பா நாம் தமிழர் கட்சி தெலுங்கர்களுக்கு எதிரான கட்சி, அவங்கள வந்து இவங்க வெளியேற்றிடுவாங்க, மோசமா நடத்துவாங்க அப்படின்ற போல பரப்புரை செய்யப்படுது. ஆனா இப்ப நான் உட்பட பல தெலுங்கர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம். கிருஷ்ணகிரி பகுதியில் கன்னடர்கள் போட்டியிட்டாங்க, கன்னியாகுமரி பகுதிகளில் மலையாளிகள் போட்டிட்டாங்க, நாம் தமிழர் கட்சிக்குள்ள தஞ்சாவூர் பகுதியில் சௌராஷ்டிரர்கள் போட்டிட்டாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள இத்தனை மாற்று மொழியாளர்கள் போட்டிட்டாங்க. நாளை வந்து அரசு அமைக்கும் போது, நாம் தமிழர் அரசு அமைக்கும் போது எத்தனை விழுக்காடு? இப்போ நான் மாற்று மொழியாளர்கள் 11 விழுக்காடு இருக்காங்க. அப்போ 234னா குறைந்தது 25 இடங்கள் மாற்று மொழியாளர்களுக்கு கொடுக்கப்படும். அதுதான் அண்ணன் சொல்ற கோட்பாடு. இப்போ விகிதாச்சார அடிப்படையில் நம்ம அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கான உரிமைகளை பாதுகாப்போம். அப்போ இதுக்கு அடிப்படையில் தமிழர் ஆட்சி அமைய வேண்டும். ஆனால் எல்லோரையும் உள்ளடக்கியதான் ஒரு ஆட்சி இருக்க முடியும். இங்கே இல்லைங்க. நீங்கள் முகலாய பேரரசு இருந்த காலத்தில் கூட இந்துக்களுக்கான இடம் கொடுத்து தான் பண்ணாங்க. இஸ்லாமியர் ஆட்சி இருந்த காலத்தில் கூட இந்துக்களுக்கான இடம் கொடுத்து தான் பண்ணாங்க. கிறிஸ்தவ நாடுகள் இருக்கிற இடங்கள்ல கூட இந்துக்களுக்கான இடம் கொடுத்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் கூட அது மதத்தளவில் இஸ்லாமிய மதம் அந்த நாட்டோட மதமாக இருந்தாலும் எல்லாருக்குமான எல்லாரும் அப்படிதான் உலகம் இயங்க முடியுங்க. இப்போ இல்லை, இல்லைன்னா யவனர்கள் வந்து 3000 வருஷம் முன்னாடி அரசவையில் இருந்திருக்க முடியாது. அப்போ அவர்கள் மீது வெறுப்போ துவேஷமோ காட்டப்படல. நீங்க இல்லை அப்படி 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 இல்லை அப்படி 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 இருக்கவே முடியாது.
கலப்பில்லாமல் ஒரு இனத்துடைய பரிணாமம் இல்லை.
இன்னொன்று பாருங்களேன், நீங்க கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான் எங்க இருக்குல்ல, நீங்க இந்த இன்னைக்கு ஆந்திரா என்று சொல்லப்படுகிற கீழே சாளுக்கியம், கர்நாடகா என்று சொல்லப்படுகிற மேலை சாளுக்கியம், இது எல்லாமே ஒரு காலத்துல ராஜராஜ சோழன் ஆட்சி கீழே இருந்தது. எங்கேன்னா நிரந்தர குடியமர்த்தப்பட்டு தமிழர்கள் தமிழ் கலாச்சாரம் எங்கன்னா திணிக்கப்பட்டிருக்கா நீங்க பாருங்க. கல்வெட்டு நீங்களா, அதாவது ஆட்சி அடையாளத்தின் அறிவிக்கைகளா இருந்த கல்வெட்டு நீங்களா எங்கேயுமே தமிழினம் அதை செஞ்சதில்லை. ஒரு கலாச்சார தாக்குதலை ஏற்படுத்தி எந்த மொழி இனத்தின் மீதும் கங்கை கொண்ட போது கூட சரி, அங்க போய் நிறுவி அங்க தமிழ் ஆட்களை விட்டு அங்க கலாச்சாரத்தை தின்ன விழுங்க ஏப்பமிட முயற்சித்ததே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இன்னொரு இனத்தின் மீது நாம் தமிழர் கட்சி துவேஷமாகவோ வன்மமாகவோ வெறுப்பாகவோ இருக்குமா என்றால் இருக்காது என்பதுதான் உண்மை. ஆனா தொடர்ச்சியா திட்டமிட்டு திமுக இது பொய் பரப்புரையா, ஏன்னா அது ஒரு எப்படி வந்து இஸ்லாமியர் ஒரு மைனாரிட்டி வாக்கு இருக்கோ, இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு அந்த 17 விழுக்காடு வாக்கு குறி வைக்குதோ, அதே போல மொழி சிறுபான்மை லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் 11 விழுக்காடு வரும், 12 விழுக்காடு 11 புள்ளி கூடுதலாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
அந்த 12 விழுக்காடு வாக்கை சும்மா விழுங்கணுன்றதுக்காக நாம் தமிழர் கட்சி மாற்று மொழியாளர்களுக்கு எதிரான கட்சி என்பது போல ஒரு திட்டத்தை ஏற்படுத்துகிறது. எங்க
இப்படி திட்டத்தை நம்ம ஏற்படுத்தலாம் கூட அக்காள் காளியம்மாள் ஆகட்டும், இல்லை வந்து நாம் தமிழரை சார்ந்த மூத்த பேச்சாளர்கள் எல்லாருமே வந்து திமுகவை சாடுகின்ற போதுல பயன்படுத்துகிற முதல் வார்த்தை வந்து தெலுங்கர் கட்சி, தெலுங்கருக்கான கட்சி, தமிழருக்கான கட்சி இல்லை அப்படின்னு தான் முதன்மைப்படுத்துறாங்க.
தமிழர்களுக்கான இப்போ நான் இப்போ இவ்வளவு சொன்ன எடுத்துக்காட்டும் தமிழருக்கான கட்சி இல்லைன்னு தானே.
ம் ம்
ஒண்ணு வேண்டாங்க, சின்னம் பறிக்கப்பட்டதில்ல. திராவிட தெலுங்கு கட்சி அப்படின்னு ஒரு தெலுங்கு தேச கட்சின்னு ஒரு கட்சி வந்ததுல, அது என்ன சின்னத்தை எந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு வந்தது, யாரோட வண்டியில் வந்தது?
ம்
அது திமுகவோட கலைஞர் அறிவாலயம் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு வந்தது.
திமுகவினுடைய கட்சி.
நீங்க உண்மையிலேயே அப்படி இல்லை அப்படின்னா, நீங்க தமிழருக்கான கட்சினா நீங்க எப்படி அப்படி ஒரு கட்சியை நீங்க அலோவ் பண்ண முடியும்? அப்படி எப்படி கூட்டு சேர்த்துட்டு வர முடியும்? அப்போ தமிழர்களுக்கு எதிரான கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக கட்சின்றதை தான் நம்ம அப்படி சொல்றோம். அந்த புரிதலுக்காக அதை சொல்றோம். தமிழர் நலனை எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கல, குறிப்பா ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்க்கல. அவர்கள் அவர் மொழி சார்ந்த இதுவோடு நடந்திருக்காரு, அந்த உணர்வோடு தான் அது அப்படிதான் இந்த தெலுங்கு திராவிடர் கட்சி உள்ள வந்ததுக்கு காரணம். ஒருவேளை அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ நான் இப்படி இப்படி கேட்கிறேன், இப்போ ஆந்திராவில் போய் திராவிட தமிழர் கட்சின்னு ஒருத்தர் போய் நின்றுட முடியுமா நீங்க சொல்லுங்க? கேரளாவில் போய் திராவிட தமிழர் கட்சின்னு ஒருத்தர் நின்று பேசிட முடியுமா நீங்க சொல்லுங்க? நம்மளாம் இயல்பா புரிதல் வச்சுக்கிறோம்ல.
கோமாச்சி நாயுடு நான் இதே கேள்வி முன் வைக்கும்போது அவரும் சொல்றாரு, நில்லுங்க, நின்று காமிங்க, இந்த திராணி இல்லையான்னு கேள்வி எழுப்புறாரு.
நில்லுங்க இல்லைங்க, ஏங்க ஏங்க நில்லுங்க இல்லைங்க, உங்களுக்கு திராணி இருக்கான்னு தான் நான் கேட்குறேன்.
ம் ம்
நீங்க இங்க நிறுத்துனீங்கல்ல, இங்க பெருந்தன்மையா இருப்பது நீங்க இழிச்சவாயின்னு நினைச்சீங்கன்னா அது தவறுங்க. நீங்க உங்களுக்கு உண்மையிலேயே திராவிடம் எல்லாத்தையும் உள்ளடக்கி தானே வரணும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்பாடு அதுதானே. நீங்க நிறுத்துங்க. இப்ப நீங்க நிறுத்துனீங்களே தமிழ்நாட்டில், நீங்க போய் கேரளாவில் நீங்க உண்மையில் நான் கேட்குறேன், ஆண்மை இருந்தா, திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, வீரம் இருந்தா, திமுகவோ அல்ல மற்ற எந்த கட்சிகளோ இந்த சொல்லாடலோட திராவிட தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு போய் நீங்க கேரளா உள்ள போயிடுங்க.
ம் திராவிட தமிழர் கட்சின்னு.
ஏங்க எழுத்துல கன்னடம் விட மாட்டேன்றாங்க, எழுத்துல நீங்க தமிழ் எழுதி விட மாட்டேன். இத்தனைக்கும் தமிழ் தாய் போட்ட குட்டி தாங்க கன்னடம் இருந்தாலும் பயப்படுறான் தன்னோட அது உணர்வு சரியானது.
ம்
தன்னுடைய தாய்மொழிக்கு சிதிலம் அடைஞ்சிடக்கூடாது, மறுவிடக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது. ஒருவேளை தமிழ் தாயே வந்து தமிழே கூட அதை விழுங்கிடக்கூடாது. இதன் மூலமா இந்த அடையாளங்கள் கன்னட அடையாளங்கள் அழிச்சிடக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறாங்க. மொழியை விட மாட்டேன்றான். நீங்க போய் நாங்க வந்து தைரியம் இருந்தா பண்ண, எங்களை எங்க தைரியம் இருந்தா பண்ண சொல்றீங்க? நீங்க போய் பண்ணுங்க. நான் சொல்றேன், தமிழர் நிலத்துல தமிழருக்கான அரசியல் பேசுவதில் என்ன தவறு இருக்கு?
ம்
அதைத்தானே நாம் தமிழர் பேசுகிறது. அப்போ இது போன்ற மடைமாற்றம் செய்யறது, திருப்பு செய்யறது, வேறு வேறு அர்த்தங்கள் கற்பிக்கிறது மூலமா திராவிட முன்னேற்ற கழகம் அதை சார்ந்த துணை கட்சிகளும் நாம் தமிழர் கட்சி மாற்று மொழியாளர்களுக்கு எதிரான கட்சின்ற பிம்பத்தை கட்டமைக்க முடியுது.
மற்றும் ஒரு குற்றச்சாட்டை.
அதை மாற்றுவதற்காக அப்படி இல்லை, நாங்கள் நேசிக்கிறோம் உங்களையும்.
ம்
இப்போ இந்தி கூட, இந்தி எதிர்ப்பு நம்ம எப்படி பண்றோம்னா, இந்தி திணிப்பை நம்ம எதிர்க்கிறோம், இந்திய எதிர்க்கல. இந்திய எதிர்த்தா எல்லா பிரச்சார சபாவையும் நம்ம தாக்கியிருக்கணும், மூடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்கோம். இங்கே இந்தி பிரச்சார சபா இருக்கக்கூடாது, இந்தி கற்பிக்கிற எந்த கல்வி நிலையம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் ஒரு பொழுது naam thamilar அப்படி சொல்லல. அப்படின்னா என்னன்னா, நீங்கள் இந்தி கற்பிக்கிற இடங்களை வச்சுக்கோங்க, விருப்பப்பட்டு சேர்றவங்க கற்றுக்குங்க, போய் தாராளமாக விருப்பப்படுறவங்க கற்றுங்க, ஹிந்தி கற்றுங்க, மலையாளம் கற்றுங்க, சைனீஸ் கற்றுங்க, உருது கற்றுங்க, எது வேணுமோ கற்றுங்க. ஆனால் நீங்கள் எங்கள் தலையில் கட்டக்கூடாது, நாங்கள் அதை விரும்புகிறோம், தேவை ஏற்படுது, நாங்கள் கற்றுக்கிறோம். இதுதான் முரண்பாடு. இந்தியை கூட நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். நீங்கள் அவங்க கேட்குறாங்க, பாஜக தரப்பில் தேசிய கட்சிகள் கேட்கறது பெரும்பாலும் என்ன கேட்குறாங்கன்னா, ஆங்கிலம் வேறு வெளி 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 கட்சி வெளிமொழி தானேன்றாங்க. இந்தியும் வெளிமொழி தாங்க. எங்களுக்கு ஆங்கிலம் எவ்வளோ தூரமோ அதை விட அதிக தூரம் இந்தி. காரணம் என்னன்னா, இந்த 300 ஆண்டு காலம் வெளிமொழி அயல் மொழியான ஆங்கிலம் கூட எங்களோட பழகிடுச்சு, ஊடாடிடுச்சு. ஆனால் இந்தி ஊடாடல. இப்போ என்ன நடந்து பாருங்க, இவர் மோடி வந்தார்ல, ஆப்கே பார் சாக்கோ பார் மாறிடுச்சு.
சாக்கோபார்
ஏன் நம்மளால சொல்றா சொல்லுங்க? அந்த ரெண்டு சொல்லாடல கூட நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. ஆப்கோ பார் மோடி சர்க்கார் சொல்றது போல ஆப்கோ பார் சாக்கோ பார்ன்றான்.
சாக்கோபார்
ஏன்னா நமக்கு என்னன்னு புரியல, இது ஏதோ விளையாட்டான டேர்ம்னு போனுச்சு நமக்கு. ஆனால் நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுங்க, அதை புரிஞ்சுப்பான். ஏன்னா இங்கே ஆங்கிலம் அவ்வளோ புழக்கத்தில் இருக்கு. நான் ஏற்கனவே வசதியாக இன்னொரு அயல் மொழியை வச்சிருக்கேன், எனக்கு ஹிந்தி இன்னொரு அயல் மொழி எனக்கு எதுக்குன்னு நான் கேட்கிறேன். ஹிந்தி நீங்கள் மோடி கூட எவ்வளோ ஆணவம் இருக்கும் பாருங்க. நீங்கள் இங்கே வரீங்க, எனக்கு தெரிஞ்ச மொழி அது வந்து தமிழ் மக்கள் மேல் செலுத்தப்படுகிற அவமானம்னு நினைக்கிறேன். Insult on the Tamil society நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் ராஜீவ் காந்தியோ அல்ல இந்திரா காந்தியோ இங்கிலீஷில் பேசுவாங்க, இங்கிலீஷில் பேசுவாங்க.
ம்
அதை பக்கத்தில் உட்காந்துன்னு டிஆர் பால் மாதிரி தமிழை வந்து மொழி மாற்றம் பண்ணி கொடுப்பாங்க.
டிரான்ஸ்லேட் பண்ணி தாய்மொழியில பேசுவாங்க.
ஆனால் ஹிந்தியை இவங்க பேசுகிறாங்க. ஒரு பக்கம் திருக்குறளை பேசுவார் மோடி தப்பு தப்பா, இன்னொரு பக்கம் ஹிந்தியில் உண்மையிலே தமிழை நேசிக்கிறேன்னா ஒரு 15 நிமிஷம் உரையை நீங்கள் ஹிந்தியில் எழுதி தமிழ் மனப்பாடம் பண்ணிப்பாங்க. வந்து நீங்கள் உண்மையிலே அப்படி ஹிந்தியை நேசிக்கிறீங்கன்னா ஹிந்திக்கான தமிழுக்கான கிராண்ட்டை குறைக்கிறது, ஆராய்ச்சிக்கான தொகையை குறைக்கிறது, தமிழ் மொழிச்சு வாட்சி இங்கே 28 கோடி வச்சா சம்ஸ்கிருதத்துக்கு செத்து போனதுக்கு 250 கோடி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு ஆனால் தமிழ் வளர்ப்புன்னு அதான் சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது ராமர் கோயிலுண்டு. அந்த மாதிரி பேசுறது புகழ் பூரா தமிழ் பெருமை பேசிட்டு தமிழை கொள்றீங்க. இங்கே வந்து எப்போ இந்தியில பேசுகிற தைரியம் வந்ததோ, கோஷத்தை எப்படி வந்து ஆப்கபார் மோடி சர்க்கார்னு பேசுகிற அளவுக்கு வந்ததோ, அதுவே ஒரு இந்தி திணிப்பு தான். அது இந்தி திணிப்பு இப்போ சமீபமாக என்ன நடக்குதுன்னா, மொழி திணிப்பாக நடக்காம பண்பாட்டு தாக்கமாக ஏற்படுத்துறாங்க.
ம்
இந்திக்காரர்களை உள்ள நுழைச்சி இப்போ அது நீங்கள் நான் உள் மனசுலேருந்து வலியோட அதை ஒரு அழுத்தத்தோட சொல்கிறேன். நான் எந்த ஹோட்டல்லையும் போய் நீங்கள் ஒரு 2 இட்லி எடுத்துகிட்டு வாடான்னா அவனுக்கு தெரியல, இட்லி அப்படின்னா நீங்கள் சொல்லணும் தோ தோ தோன்னும்.
இங்கே வந்து பிழைக்கிறதுக்கு வர்றவன் இந்த மொழியை கற்றுக்க மாட்டேன்னா நம்ம ஆளு போன மேனேஜரில் ஆரம்பித்து சப்ளை கிட்ட சொல்ல இந்த ஏக் தோசான்றாங்கன்னு கத்துறான் உள்ள இருக்கிறவனுக்கு மாஸ்டருக்கு. அப்போ அப்படி போன இப்படி போனால் என்ன ஆகுங்க? தமிழினி மெல்ல சாகும் இல்லைங்க, தமிழினி மெல்ல செத்து போச்சு. அதை மீட்டு எடுக்க வேண்டாவா? அப்போ இதையெல்லாம் நாங்கள் பேசுகிறோம். இதை பேசுறதுக்கு ஒரு அரசியல் வலு தேவைப்படுது. இந்த அரசியல் வலுவை அடையிறதுக்கு துணையாக இருந்து மற்ற சகோதர மொழி இனங்கள் இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
அடுத்த கேள்வி அதுதான் வைக்கலாம்னு இருந்தேன். மாற்று மொழிக்காரர்கள் நாம் தமிழரை நம்ப வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறேன்.
மாற்று மொழியாளர் திமுகவை நம்ப வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது அப்படி சொல்லுங்க. அப்புறம் அந்த என்ன தேவை ஏற்பட்டிருக்குதோ அதை விட கூடுதல் தேவை ஏற்பட்டிருக்குது. காரணம் என்னன்னா, தமிழ் மொழிக்கான கட்சி என்று தமிழர்களை காப்பாற்றுகிற கட்சி என்று சொல்லிக்கொண்ட திமுக தமிழர்களுக்கு எதிராக இருக்குது. அவர்களை நீங்க ஆதரிக்கிறீங்கன்னா நாளைக்கு தெலுங்குகளுக்கும் அது அதிக எதிராக இருக்கும். ஆனா தமிழருக்கு தான் இங்க முக்கியத்துவம் கொடுப்போம், ஆனா தமிழ் மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், ஆனா தமிழ் மொழி போலவே மற்ற இனங்களையும் மதிப்போம் நாங்க அப்படின்னு சொல்லும்போது அது சரியான நிலைப்பாடா இருக்கும். நீங்க தமிழர் பேசியே தமிழர் நலனே பேசிக்கிட்டு தமிழ் நலனுக்கு எதிராக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்புவீங்கன்னா எங்களை நம்புவதில் என்ன சிரமம்னு கேட்குறேன். இன்னொன்று, இது வெறும் நாம் தமிழர் கட்சி வெறும் அதை சார்ந்த அரசியலா? இங்கே யாதும் ஊரே யாவரும் கேளீர் மட்டும் இல்லைங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கை இருக்குது. ஏங்க, ஆடு மாடு பன்னி கோழி குதிரை காக்கா குருவி இதெல்லாம் தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்படுதுன்ட்டு இந்த இந்திய நிலப்பரப்புல பேசின கட்சி ஒன்று சொல்லுங்க. அவர்களுக்கான இயற்கை பாதுகாக்கணும்னு பேசின கட்சி ஒன்று சொல்லுங்க. அப்போ அதெல்லாம் ஒரு நீங்க ஒரு மனித சமூகத்தை அதெல்லாம் பொறுப்பு இல்லையா? ஏன் அந்த பொறுப்பு தெலுங்கர்களுக்கோ மலையாளிகளுக்கோ கன்னடர்களுக்கோ இல்லையா?
அனைவருக்கும் இருக்கு.
இருக்குல்ல. அப்ப நீங்க அதை நோக்கி வர நாம் தமிழர் கட்சியை நீங்க பாராட்டணுமா இல்லையா? மலையை காப்பாற்றணும், மண்ணை. ஏங்க, தெலுங்கு பேசுறவங்க தண்ணி தாக எடுக்கும்ல, அவனுக்கு வீடு கட்டும்போது மணல் தேவைப்படும்ல, அவனுக்கும் ஆறு இல்லைன்னு சிக்கல் வரும்ல, அவனுக்கும் காடு இல்லைன்னா சிக்கல் வரும். நீங்க தெலுங்கு பேசுறதுக்கு உயிரோடு இருக்கணும்ல, அதுக்கு இந்த நிலம் பாதுகாக்கப்படணும்ல. அந்த அரசியலை பேசுதா இல்லையா நாம் தமிழர் கட்சி? அதை திமுக பேசுதா, அதிமுக பேசுதா, பாஜக பேசுதா? இதையெல்லாம் பேசும்போது இந்த காரணங்களை முன்னிட்டு நாம் தமிழர் ஆதரிக்க வேண்டிய தேவை மற்ற கட்சிகள் மற்ற இனங்களுக்கு இல்லையா? நீங்க நான் கேட்கிறேன், தெலுங்குரோ மலையாளியோ கன்னடமோ எங்க காதல் பண்றாங்க? இங்க தானே பண்றாங்க. எந்த காற்றை சுவாசிக்கிறாங்க? இந்த தமிழ் காற்றை தான் சுவாசிக்கிறாங்க. எங்க சம்பாதிக்கிறாங்க? இந்த தமிழ் பூமியில் தான் சம்பாதிக்கிறாங்க. அப்ப அது என்ன அப்படி அது எப்படி சரியா இருக்க முடியும்? இப்போ பாஜக தான் பொதுவாக பண்ணும். தமிழ்னா ஆகாது, ஆனா தமிழர் ஓட்டுனா ஆகும். எனக்கு ஒரு பழமொழி இருக்கு, நீங்க இதை கட் பண்ண முடியுமா முடியாதுன்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணீங்க. நானா இலக்காரம், என் பீனா பலகாரம்வாங்க. அப்படின்னா என்னை பார்த்தா உனக்கு இலக்காரமா இருக்கும், ஆனா என்கிட்ட இருந்து எது வேஸ்ட் வந்தா கூட உனக்கு விருப்பமா இருக்கும். தமிழர்னா உங்களுக்கு இலக்காரம், தமிழ்னா இலக்காரம். தமிழ் மொழிக்கான உரிய இது கொடுக்க மாட்டீங்க, தமிழுக்கான கிராண்ட் கொடுக்க மாட்டீங்க, தமிழருக்கான வெள்ள நிவாரணத்தில் போனால் அப்போ வந்து பார்க்க மாட்டீங்க, அப்போ கண்டுக்க மாட்டீங்க, செத்து போனாலும் நீங்கள் இது பண்ண மாட்டீங்க, வெள்ள நிவாரணம் ஒதுக்க மாட்டீங்க. ஆனால் பேசும்போது மட்டும் தமிழர் பெருமை பேசுவீங்க, ஓட்டு கேட்க மட்டும் வந்துருவீங்க. அப்போ இதை நம்ம சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இதைத்தான் நாம் தமிழர் திருப்பி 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 ரிப்பீட்டடாக சொல்லுது. அப்போ யார் யாரெல்லாம் இப்படி தமிழரை இலக்காரமாகவும் தமிழர் ஓட்டை பலகாரமாக நினைக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அதை எதிர்த்து தான் naam thamilar செயல்படும். அதற்கு நாங்கள் அணி சேர்க்கிறோம். நீங்க வாங்க.
இப்போ பாஜகவும் கூட வந்து இங்க ஓட்டுக்காக மட்டும்தான் தமிழை உயர்த்தி பேசுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ஆமா, உறுதியா. அது தவிர என்ன பண்ணி நீங்க சொல்லுங்க, தமிழுக்காக இது பண்ணுச்சுன்னு சொல்லுங்க. இப்போ ரயில்வே எக்ஸாம்களில் எத்தனை தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது, பேங்கிங் எக்ஸாம்களில் எத்தனை தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது நீங்க சொல்லுங்க. இங்க இருக்கிற பெல்லில் திருச்சியில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது நீங்க சொல்லுங்க. எப்படியுமே இல்லைங்க. ஏங்க இங்க பேங்க்ல போனா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் வாங்க முடியலங்க. திருவொற்றியூர்னு சொன்னா அவனுக்கு சொல்ல தெரியலங்க, அவன் தடுமாறாங்க. திருவொற்றியூர் சொல்ல தெரியல அவனுக்கு. ஆ கியா கியான்றான். எப்படிங்க போய் சொல்ல முடியும்? இப்போ இது அவமானம் இல்லையா? என்னோட இயல்பான வாழ்க்கை நடக்க வேணாம். இங்கே தமிழ்நாட்டில் தானேங்க நான் வாழறேன். நான் போய் வேற மாநிலத்தில் வாழ்ந்தா பரவாயில்ல, அங்கே போய் நான் அந்த சிரமத்தை பட்டா பரவாயில்ல. இங்கேயே என்ன இப்படி பாடுதுன்னா, மத்திய அரசு நிறுவனம்ன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் மத்திய இந்தி மட்டும்தான், இந்திய சார்ந்த அந்த மொழியாளர்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுப்பீங்கன்னு எப்படி சரியா இருக்க முடியும்? நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போக முடியாது, நீங்கள் ஒரு டாக்ஸ் ஆஃபீஸ் போக முடியாது. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா மூஞ்சே வித்தியாசமாக இருக்கும். நம்மளை சைக்கிளே தான் நடத்துவான். பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் பாருங்க, நீங்கள் அங்கே கவுண்டரில் நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க. வாங்க சார் பேப்பர் கொடுத்தீங்க அதெல்லாம் பார்ப்பாங்க. பாஸ்போர்ட் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஃபோட்டோ எடுப்பான், டோக்கன் நம்பர் 44 டிஸ்பிளே காட்டுவான். அங்கே போங்கன்னு கையை காட்டுவான், பேச மாட்டான். ஏன்டா இவனுங்க பேச மாட்டான்னு பார்த்தா இவங்க நம்ம ஆளுங்க கிடையாது, அவனுக்கு தெரியல. நீங்கள் பப்ளிக் அட்டன் பண்ணுற செக்ஷனில் கூட நீங்கள் தமிழர்களை போட்டு வைக்க மாட்டீங்க அப்படின்னா எவ்வளோ இழிவான எவ்வளோ மோசமான நிலைமை இருக்குது. அப்போ தான் சொல்கிறேன், நாங்கன்னா உங்களுக்கு இலக்காரம், எங்கள் ஓட்டுனா உங்களுக்கு பலகாரம்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.